உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்களுக்கும் எனது அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவரையும் வணங்கி, தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையின் கொள்கை தலைவர்கள் அனைவரையும் வணங்கி, தமிழகத்தில் இந்தியாவில் அதாவது மத்திய மாநில அரசுகளின் இடஒதுக்கீடுகள் குறித்து மக்களுக்கு காட்சிப்படுத்த வருகை தந்திருக்கும் பச்சையம் ஊடகத்தினரையும் பச்சையம் நேயர்களையும் வணங்கி, தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையின் செயல் மரபர்கள் அனைவரையும் வணங்கி, தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை தொடங்கிய நாட்களிலிருந்து தற்போது வரை பல்வேறு வகைகளில் உதவிகரமாக பின்புலமாக இருந்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்கள் அனைவரையும் இந்நேரத்தில் வணங்குகிறேன். நான் உங்கள் அன்பு சகோதரன் வேசா முத்துக்குமார். இன்றைய பதிவின் நோக்கம் என்னவென்றால், இடஒதுக்கீடு. தமிழ்நாட்டில் சாதிகளாக பிரிந்து கிடக்கும் அனைத்து தரப்பு மக்களும் இடஒதுக்கீடு அனுபவித்து வருகின்றனர். அதாவது அழுத்தப்பட்ட மக்களாக கருதப்படும் மக்களுக்கு மத்திய அரசுகளும் மாநில அரசுகளும் இடஒதுக்கீடுகளை நடைமுறைப்படுத்தி வருகின்றன. கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் பிரதிநிதித்துவ அடிப்படையில் வாய்ப்புகளை வழங்கி வருகின்றன. அதாவது உச்ச நீதிமன்றமானது ஐம்பது சதவீதம் உச்ச வரம்பை மீறி இடஒதுக்கீடை கொடுக்கக்கூடாது என தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஜெ ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட சிறப்பு சட்டத்தின் கீழ் இந்திய அரசியலமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டு இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுது தமிழகத்தில் இருந்து வரும் பட்டியல் சாதி பிரிவுகள் பற்றி காண்போம். தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட சாதி பட்டியல் ஒன்று இருந்து வருகிறது, பிசி. மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதி பட்டியல் என்று ஒன்று இருக்கிறது, எம்பிசி. இதில் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இஸ்லாமியர்களுக்காக தனியாக பிசிஎம் என ஒரு பட்டியல் இருக்கிறது. அதுபோக செட்டில்டு காஸ்ட் பட்டியல் இருக்கிறது. அதுபோக மலைவாழ் இனத்தவர் எஸ்டி என்கிற பிரிவில் இருக்கிறது. இப்பொழுது பிசி பட்டியல் சாதிகளில் வரும் பெயர்கள் குறித்து பார்ப்போம். பிசி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சாதி அட்டவணையில் கிறிஸ்துவ தேவேந்திர குல வேளாளர்கள், யாதவர் என சொல்லப்படும் கோனார் சமுதாய மக்கள், நாடார் சமுதாய மக்கள், முதலியார் சமுதாய மக்கள், செட்டியார் சமுதாய மக்கள், நாயக்கர் சமுதாய மக்கள், மீனவர், வேளாளர், நாயுடு போன்ற சமுதாய மக்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி பிரிவில் வருகின்றனர். இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இஸ்லாமியர்களுக்கென்று இடஒதுக்கீடு மூன்றரை சதவீதம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பிசிஎம் என்கிற பிரிவில் வருகிறார்கள். அதுபோக மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி, அதாவது எம்பிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கள்ளர், மறவர், அகமுடையார், வன்னியர், வண்ணார், மருத்துவர், இசைவாளர் உட்பட பல்வேறு சாதிகளை உள்ளடக்கியதுதான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதி பட்டியல். ஷெட்யூல்டு காஸ்ட் சாதி பட்டியல் தேவேந்திரகுல வேளாளர், பறையர், அருந்ததியர், குதிரை வண்ணார், குறவர் போன்ற ஏனைய சமூகங்களை உள்ளடக்கியதுதான் ஷெட்யூல்டு காஸ்ட் சாதி பட்டியல். இதில் எஸ்டி பழங்குடி இனத்தவர் இருந்து வரும் சாதி பட்டியல் எஸ்டி எனப்படும். இப்பொழுது தமிழகத்தில் இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட சாதி பட்டியலுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. குறிப்பிட்ட சாதி மக்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடின் பலனை அனுபவித்து வருகிறார்கள் வருகிறார்கள் என பொய்யாக ஒரு கட்டுக்கதை தொடர்ச்சியாக ஒரு சில சமூக விரோதிகளால் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் உண்மை என்றால் தமிழகத்தில் இடஒதுக்கீடு பெறாத சமூகம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் வாய்ப்பே இல்லை. உயர் சாதி என்று சொல்லக்கூடிய அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதிகளுக்கும் இடஒதுக்கீடுகள் பெறுகிறார்கள். ஆண்ட பரம்பரை என்று சொல்லக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளும் இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். மன்னர் பரம்பரை என்று சொல்லக்கூடிய சாதிகள் அனைத்தும் இடஒதுக்கீடின் மூலமாக பலன் பெற்று வருகிறது. இப்பொழுது எந்தெந்த பிரிவினருக்கு எவ்வளவு எவ்வளவு இடஒதுக்கீடு கிடைக்கிறது என்று பார்ப்போம். பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி பட்டியல் பிசி இருபத்தாறு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுகளை பெறுகின்றனர். பிற்படுத்தப்பட்ட சாதியில் இஸ்லாமிய சமுதாய மக்கள் மூன்றரை சதவீத உள்ஒதுக்கீடுகளை பெறுகின்றனர். மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி மக்கள் இருபது புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுகளை பெறுகின்றனர். சென்ட்ரல் காஸ்ட் பட்டியல் சாதி மக்கள் பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுகளை பெறுகின்றனர். அதில் எஸ்சி பட்டியல் சாதியில் அருந்ததியர் சமூகத்தினர் மூணு சதவீத உள்ளொதுக்கீடை பெறுகின்றனர். பழங்குடியினர் எஸ்டி பிரிவு பட்டியல் சாதி மக்கள் ஒரு சதவீத இடஒதுக்கீடை பெறுகின்றனர். ஆக மொத்தம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடை தமிழகத்தில் மன்னர் பரம்பரை, ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை என்று சொல்லக்கூடிய, உயர் சாதி என்று சொல்லக்கூடிய அனைத்து பட்டியல் சாதியினரும் இடஒதுக்கீடை பெற்றுத்தான் வாழ்ந்து வருகிறார்கள் என்பது உண்மை. இதை மறைத்து குறிப்பிட்ட செட்டில்டு காஸ்ட் என சொல்லப்படும் சமூகத்தில் பட்டியல் சாதியில் இருக்கும் மக்கள், அதாவது தேவேந்திரகுல வேளாளர், பறையர், அருந்ததியர், குதிரை வண்ணார், குறவர், இவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்திலே இடஒதுக்கீடுகளை முழுமையாக அனுபவிப்பது போலவும் இவர்கள் மட்டும்தான் அத்தனை சலுகைகளும் அனுபவித்து வருகிறார்கள் என்பது போலவும் ஒரு மாயை கிரியேட் பண்ண செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எங்கள் சமூகத்தில் இருக்கிற ஆளுமைகள் இது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட தொடர்ச்சியாக தயங்குகிறார்கள். ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆதலால் இந்த இடஒதுக்கீடு குறித்த வரலாறுகள் குறிப்பாக பட்டியல் சாதி என பிற சமூகத்தால் குறிப்பிட்ட ஒரு சில பேர்களால் அடையாளப்படுத்தப்படும் சமூகமான தேவேந்திரகுல வேளாளர், பறையர், அருந்ததியர், குறவர், குதிரை வண்ணார் சமூக மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு குறித்த புரிதல் ஏற்படுவதற்காகத்தான் இந்த காணொளி. அதுபோக தமிழகத்தில் உள்ளொதுக்கீடு என்ற ஒரு முறையை கொண்டு வந்தது முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் தான். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு மூணு சதவீத உள்ளொதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இஸ்லாமியர் மக்களுக்கு மூன்றரை சதவீதம் உள்ளொதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அதுபோக ஷெட்யூல்டு காஸ்ட் என சொல்லப்படும் பட்டியல் சாதி மக்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு துறை அமைச்சராக அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த மரியாதைக்குரிய டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் இருந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோக பிசி, எம்பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு மூலமாக கிடைக்கப்படும் பலன்களை எடுத்து சொல்லி கிரெடிட் செய்வதற்கென்ற ஒரு துறை இருக்கிறது. அந்த துறையின் பெயர்தான் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை. இந்த துறையின் அமைச்சராக கோனார் சமுதாயத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய ராஜ கண்ணப்பன் அவர்கள் அமைச்சராக இருந்து வருகிறார். ஷெட்யூல்டு காஸ்ட் மக்களுக்காக ஆதி திராவிடர் நலத்துறை என்கிற துறையின் மூலமாக மக்களுக்கு தேவையான வாழ்வியல் மேம்பாட்டிற்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதேபோல் எம்பிசி, பிசி, பிசிஎம் மக்களுக்காக பிற்படுத்தப்பட்டோர் மேம்பாட்டு ஆணையம் என்கிற பெயரில் மக்களுக்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி வருகின்றனர். இதிலிருந்து நாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூகங்கள் அனைத்தும் பட்டியல் சாதிதான். அனைத்து சமூகங்களும் அரசிடம் இடஒதுக்கீடு பெற்றுதான் வாழ்வில் மேம்பட்டு வருகிறார்கள் என்கிற செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த காணொலியை வெளியிட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சரி, இவ்வளவு இருக்கு. எல்லா சமூகத்திற்கும் கொடுக்கக்கூடிய மாதிரிதான் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. செட்டில்டு காஸ்ட் மக்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீதம். இது பதினெட்டு சதவீதத்தில் தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு மூணு சதவீத உள்ளொதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு மூணு சதவீத உள்ளொதுக்கீடை கொடுக்கக்கூடாது என்று இந்த செட்டில்டு காஸ்ட் பிரிவில் உள்ள எந்த சாதிகளும் சொல்லவில்லை. அருந்ததி சமுதாய மக்கள் உண்மையிலே விளிம்பு நிலையில் இருந்து வரக்கூடிய மக்கள். அந்த மக்கள் வந்து கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் மேன்மடைய வேண்டும் என்பது அனைவரிலும் விருப்பம்தான், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் பதினெட்டு சதவீதத்தில் மூணு சதவீதம் அருந்ததிய சமுதாய மக்களுக்கு உள்ளொதுக்கீடு கொடுத்தாச்சு. மிச்சம் இருக்க பதினஞ்சு சதவீதத்திலையும் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியர் சமுதாய மக்கள் பலம் பெறும் வகையில் ஒரு அரசாணையை அன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் வெளியிடுகிறார். இதில் இந்த அரசாணையை வெளியிட்டதின்படி என்ன நடக்கிறது என்றால், இடஒதுக்கீட்டின்படி செட்டில்டு காஸ்ட் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுகளில் மூணு சதவீதம் அருந்ததியர் சமூகத்திற்கு உள்ளொதுக்கீடு சென்றாலும் பதினஞ்சு சதவீதத்தில் தான் தேவேந்திரகுல வேளாளர், பறையர் சமுதாய மக்கள், முதிரைவண்ணார் சமுதாய மக்கள், குறவர் சமுதாய மக்கள் பலம் பெற வேண்டும். ஆனால் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததி சமுதாய மக்களுக்கு ஒதுக்கப்படும் பொழுது முதலில் இப்பொழுது ஒரு நூறு போஸ்டிங் செட்டில்டு காஸ்ட் பிரிவில் இருந்து அரசு வேலை அனௌன்ஸ் செய்தால் நூறு வேலை நூறு போஸ்டிங்கிலும் அருந்ததிய சமுதாய மக்கள் நூறு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதுபோல ஏனைய தேவேந்திரகுல வேளாளர், பறையர் சமுதாய மக்கள், குறவர் சமுதாய மக்கள், முதிரைவண்ணார் சமுதாய மக்கள் நூறு பேர்கள் விண்ணப்பித்திருந்தால் அந்த வேலை வாய்ப்பு முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததி சமுதாய மக்களுக்கு மட்டும்தான் ஒதுக்கப்படும். இது சமூக நீதியா? உண்மையிலே இது சமூக நீதி கிடையாது, சமூக அநீதி. ஏன் தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற வேண்டும் வெளியேற வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள் என்றால் காரணம் என்ன என்பது உங்களுக்கு புரிகிறதா? எஸ்சி பட்டியலில் இருக்கும் பொழுது தாழ்ந்த சமூகம், எஸ்சி விளிம்பு நிலை சமூகம் என்கிற இழிநிலையோடு வாழ்ந்து வரும் சமூகமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இருந்து வருகிறது. அந்த இழிநிலையோடு இருந்து வரும் சமூகத்திற்கு ஒதுக்கப்படும் இடஒதுக்கீடில் பலன் உண்டா என்றால் கிடையாது. இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பிசி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடில் இருந்து இதே முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள்தான் இஸ்லாமியர் மக்களுக்கு மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தார். அந்த மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது பிசி இடஒதுக்கீட்டில் முன்னுரிமை அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என சொல்லியிருக்கிறாரா என்றால் கிடையாது. ஆனால் செட்டில்டு காஸ்ட் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடில் மட்டும் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியர்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார் என்றால் என்ன காரணம் என்பது எங்களுக்கு இன்று வரை புலம்ப புரியவில்லை. இதனால் சமீப காலமாக அரசு வேலைகளிலோ கல்வி வாய்ப்பிலேயோ முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இருந்து வருகிறது என இந்நேரத்தில் உங்களிடம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆதலால் தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியல் என்னும் பட்டியல் சாதி பிரிவிலிருந்து வெளியேற வேண்டும் வெளியேற வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். தமிழக முதல்வர் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் உணர்வுகளுக்கு எண்ணங்களுக்கு மதிப்பளித்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை செட்டில்டு காஸ்ட் என்னும் பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்றி தனிப்பட்டியல் ஒன்றை ஏற்படுத்தி தனி இடஒதுக்கீடு ஒன்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு வழங்கிடல் வேண்டும். இதை இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களும் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை எஸ்சி சாதி பட்டியலில் இருந்து வெளியேற்றி தனி பட்டியலில் அறிவித்து பத்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு வழங்கிட நீங்கள் உத்தரவாதம் அளித்திடல் வேண்டும், உறுதி அளித்திடல் வேண்டும். இல்லை என்றால் உங்கள் அனைவரையும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் இந்த தேர்தலில் புறக்கணிப்பார்கள். புறக்கணிப்பார்கள் என்றால் உங்களை தேர்தல் புறக்கணிப்பல்ல, இந்த தேர்தலில் இருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் புறக்கணிப்பார்கள் என்றெல்லாம் இல்லை, உங்களை இந்த தேர்தலில் இருந்து புறக்கணிப்பார்கள். உங்களை தாண்டி ஒரு சக்திக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வாக்குகளை செலுத்துவார்கள். இந்த தேர்தலானது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் கோரிக்கைகளை ஆதரிக்கும் கட்சிக்குத்தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்களிப்பார்கள். தலைவர்கள் சொன்னவுடன் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க மாட்டார்கள். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நீங்கள் எங்கள் தலைவர்களை கூட்டணியில் சேர்த்தவுடன் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதியிலும் நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினை பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். அதுபோக திருநெல்வேலியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பில்லா தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலை நிறுவிட திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி திருநெல்வேலி மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. தற்பொழுது வரை தீர்மானம் நிறைவேற்றி அந்த கோரிக்கை கிடப்பில் போடப்பட்டு இருக்கிறது. சமீபத்தில் கூட திருநெல்வேலி மாநகராட்சியால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நான் மிகவும் போற்றி மதித்திடும் ஐயா தோ பரமசிவம் அவர்களுக்கு பாளையங்கோட்டையில் அவர் நினைவாக சாலைக்கு பெயரிடப்பட்டு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. நேற்றோ முந்தானத்தோ இந்த சாலைக்கு பெயர் வைத்து விழா நடத்தப்பட்டுள்ளது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதுபோல தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பில்லா தலைவருக்கு திருவுருவ வெண்கல சிலை நிறுவிடும் கோரிக்கையினை தீர்மானம் நிறைவேற்றி கிடப்பில் போடப்பட்டுள்ள தீர்மானத்தினை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அதுபோக பட்டியல் பிரிவில் இருந்து தேவேந்திரகுல வேளாளர்களை வெளியேற்றி தனி பட்டியல் அறிவித்திடல் வேண்டும். பத்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு அறிவித்திட வேண்டும். இதை நடைமுறைப்படுத்திடும் கட்சிகளுக்கு நாங்கள் ஒத்த ரூபாய் ஓட்டுக்கு லஞ்சம் பெறாமல் வாக்களிக்க எங்கள் சமுதாய மக்கள் காத்திருக்கிறார்கள் காத்திருக்கிறார்கள் என இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றிலிருந்து தமிழகத்தில் வாழும் எந்த ஒரு சாதியாக இருந்தாலும் சரி, சமுதாய தலைவர்களாக இருந்தாலும் சரி, நீங்களும் இடஒதுக்கீடு பெறுகிறீர்கள். நீங்களும் இடஒதுக்கீடு பெறக்கூடிய சாதி பட்டியலில் தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கும் பட்டியல் சாதி என்பது பொருந்தும். நீங்கள் எஸ்சி பட்டியல் சாதியில் இருக்கும் சாதி மக்கள் மட்டும்தான், சாதிகள் மட்டும்தான் பட்டியல் சாதி என்று காழ்ப்புணர்ச்சியோடு விளம்பரப்படுத்துகிற திமிர் போக்கை நிறுத்துங்கள். இது தொடர்ந்தால் உங்களுக்கு எதிர்வினை ஆற்ற கூடிய வேலைகளை, சட்டப்பூர்வமான வேலைகளை தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை முன்னெடுக்கும் என எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.